எம்ஜிஆரை சந்திக்க போன முசிறிப்புத்தனை எம்ஜிஆர் ஆறு மணி நேரம் காக்க வைத்தார். பாவம் மனிதர். நாற்காலியில் உட்காருவதும் சக்கரவண்டி மாறுவதுமாக படாத பாடுபட்டார். இறுதியாக எம்ஜிஆர் முசிறிப்புத்தன் இருந்த இடத்திற்கு வந்தார். காத்திருந்ததே கரைந்து போன முசிறிப்புத்தனிடம் கோபத்தை கொட்டினார் எம்ஜிஆர். வேண்டாம் இந்த ஏற்பாடு என்று சொன்ன பிறகு நீ இதை செய்கிறாய் என்றால் யார் உனக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது என்று கேட்டார். நீங்கள் சம்மதித்து விட்டதாக அந்த அம்மாதான் சொன்னார்கள் என்று முசிறிப்புத்தன் மெல்லிய குரலில் மீட்டினார். அவள் சொன்னது உண்மையா பொய்யா என்று என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு ஏன் தெரியவில்லை என்று எம்ஜிஆர் கேட்டார். முசிறிப்புத்தனுக்கு வாய் அசைந்தது, வார்த்தை வரவில்லை. ஏறத்தாழ எம்ஜிஆர் முசிறிப்புத்தனை அடிக்கவே போய்விட்டார். அவளை ராணியாக பார்க்கிறாயா? இனி நீ என் கண்ணில் விழிக்காதே என்று எம்ஜிஆர் கத்தினார். முசிறிப்புத்தனோ கண்ணீர் விட்டார். செங்கோல் செய்வதற்கு பணம் கொடுத்ததே ஜெயலலிதா தான். நான் எல்லாம் கேட்டுவிட்டேன் என்று ஜெயலலிதா சொன்னபோது தலைவர் இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் என்று முசிறிப்புத்தன் சொல்லியிருக்கிறார். அதற்கு ஜெயலலிதா, நீங்களாக ஒன்று கேட்க வேண்டாம், மாறிவிடுவார், என்னிடம் ஒத்துக்கொண்டார், செங்கோல் செய்ய அவர்தான் பணமே தந்தார் என்று முசிறிப்புத்தனின் காது கண் மூக்கு எல்லாவற்றிலும் பூசிவிட்டார் ஜெயலலிதா. ஆனால் இந்த செங்கோல் விவகாரம் பற்றி ஜெயலலிதா எம்ஜிஆரிடம் கேட்டுக்கொள்ளவே இல்லை. என்னை மீறி இப்படியொரு காரியம் எப்படி உன்னால் செய்ய முடிந்தது என்று எம்ஜிஆரே ஜெயலலிதாவை கேட்டார். அப்போது முசிறிப்புத்தன் உங்களிடம் இதற்கு உத்தரவு வாங்கிவிட்டதாக சொன்னார் என்று ஜெயலலிதா மழுப்பினார். எம்ஜிஆர் உண்மையை உணர்ந்து கொண்டார். தான் கட்சி பீடத்தின் உச்சியில் சர்வ வல்லமையோடு இருக்கிற போதே ஜெயலலிதா தனது கண்களில் மண்ணை தூவுகிறார் என்பதை எம்ஜிஆர் திட்டவட்டமாக தெரிந்து கொண்டார். மறுநாள் இந்த செங்கோல் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் அலுவலகம் தொடர்பு கொண்டது. இந்த படங்கள் அடங்கிய நெகட்டிவ்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆனால் அன்று மாலையே பல பத்திரிகைகளில் இந்த செங்கோல் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி பிரசுரமானது. ஜெயலலிதாவே நல்ல படமாக தேர்ந்தெடுத்து நூறு பிரதிகள் வாங்கியிருக்கிறார் என்று அறிந்து எம்ஜிஆர் அதிர்ச்சியடைந்தார். கடலூர் மாநாட்டுக்கு பிறகு ஜெயலலிதா கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்க ஆரம்பித்தார். எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு எம்ஜிஆர் உயிரை சிந்தி வளர்த்த அவரது இயக்கத்தை இரண்டாக உடைத்தார். என்னிடம் பணம் இல்லை என்று கபட நாடகத்தை நடத்தினார் ஜெயலலிதா. ஒரு காலத்தில் Thirunavukkarasu, K K S S R இன்னும் பலர் ஜெயலலிதாவின் பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அப்போதும் கூட ஜெயலலிதா அவர்களை எல்லாம் கச்சிதமாக ஏமாற்றினார் என்றே சொல்ல வேண்டும். தன்னிடம் இருக்கிற பணத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சுற்றி இருக்கிறவர்களை தன் பொருட்டாக கடன்காரர்களாக ஆக்குவது ஒரு அரிய கலை. இந்த கலையில் கைதேர்ந்தவராக விளங்கினார் ஜெயலலிதா. தனி கட்சி தொடங்குகிற எண்ணத்தை கைவிட்டு எம்ஜிஆரின் இயக்கத்தை பிளந்து தேர்தலுக்கு நின்று பிறகு கட்சியையே விழுங்கி விடுவதற்கு ஜெயலலிதாவிற்கு துணை நின்றது தொண்டர்கள் அல்ல, லட்சியங்கள் அல்ல, மாறாக எம்ஜிஆர் வழியாகவும் படத்தில் நடித்தும் பல வழிகளிலும் ஜெயலலிதா பெற்ற பணமே. அன்றே இறுதி மூச்சு உள்ளவரை தாக்கு பிடிப்பதற்கான பணத்தை ஜெயலலிதாவிடம் இருந்தது. அதை அவர் வெற்றிகரமாக மறைத்தார் என்பதுதான் உண்மை. ஜெயலலிதா நூறு படங்களுக்கு மேலே நடித்திருக்கிறார். ஆகவே சில கோடிகள் அப்போதே அவரிடத்தில் உண்டு. எம்ஜிஆராவது அள்ளி அள்ளி கொடுத்தார். ஜெயலலிதா கிள்ளி கூட தரமாட்டார். ராஜ்யசபை உறுப்பினராக இருந்தபோது தனது வருவாயை ஜெயலலிதா பன்மடங்கு பெருக்கிக் கொண்டார். இதற்காகத்தான் எம்ஜிஆரை கூட மீறி டெல்லியில் முக்கிய புள்ளிகளை ஜெயலலிதா வளைத்தது. சின்ன சின்ன சிபாரிசுகளுக்கெல்லாம் ஜெயலலிதா போக மாட்டார். விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் கடலுக்குள் கழிவுநீர் பைப்புகள் போடுவதற்காக வடநாட்டு கம்பெனி ஒன்றிற்கு டெண்டரை பார்த்து சிபாரிசு செய்ததில் அப்போதே அவருக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. இப்படி பல பேர்கள் தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரி இடங்களுக்காக வருடத்திற்கு பத்து பேரிடம் தரகர்களை வைத்து பணம் பண்ணியவர்தான் ஜெயலலிதா. இதற்கு ஒரு ஆங்கில பத்திரிகையின் மேலாளர் உதவிகரமாக இருந்தார். இன்று ஜெயலலிதா ஒரு ஊழல் விஞ்ஞானியாக உயர்ந்திருக்கிறார். என்னென்ன வழிகளில் ஊழல்களை பண்ணலாம், உறிஞ்சிக் கொள்ளலாம் என்பதை வெற்றிகரமாக கண்டுபிடித்து விளையாட்டாகவே வெற்றி பெற்றிருக்கிறார். என்றாலும் இதற்காக ஆரம்ப கட்ட பயிற்சி ஜெயலலிதா அதிமுகவிற்குள் வரும்போதே ஆரம்பித்து விட்டது. ஜானகி அம்மையாரிடம் எம்ஜிஆர் பணம் ரூபாய் இருநூறு கோடி சிக்கி இருப்பதாக ஜெயலலிதா புகார் சொன்னார். அதே நேரத்தில் ஜானகி அம்மையாரை எம்ஜிஆர் நம்ப மாட்டார், என்னைத்தான் நம்புவார் என்று எல்லா இடங்களிலும் ஜெயலலிதா காட்டிக்கொண்டார். எம்ஜிஆர் நம்பாத ஜானகி அம்மையாரிடம் இருநூறு கோடி எம்ஜிஆர் பணம் இருக்கிறதானால் நம்பிய ஜெயலலிதாவிடம் எவ்வளவு சிக்கியிருக்கும் என்று எடுத்து சொல்ல வேண்டியதில்லை. ஜெயலலிதாவிற்கு ஒரு நேரம் எம்ஜிஆர் என்னுடைய கணவர் என்று சொல்ல வேண்டும், மறுநேரம் எனக்கு அவர் குரு மாதிரிதான் என்று சொல்ல வேண்டும், வேறொரு நேரம் அவரோடு இருந்த உறவை இலைமறை காயாக உணர்த்த வேண்டும், மற்றொரு நேரம் எல்லாமே எம்ஜிஆருக்கு நான் தான் என்று முரசடிக்க வேண்டும். ஏன் இந்த எதிரும் புதிருமான நிலை? எப்படியாவது எம்ஜிஆரை அவரது பெயரை தனது முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற தந்திரமே தவிர வேறு அல்ல. பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் ஒப்புக்கொள்ளப்பட்ட நிலையாக இருந்து வருகிறது. இதற்கு வீங்கி போன விதிவிலக்குகள் உண்டுதான். இதில் இரண்டாவது மனைவியை பெற்றிருப்பவர்களை ஆண்கள் உள்மனதளவில் பாராட்டுவது உண்டு. காரணம், தங்களால் முடியாததை பிறிதொருவர் துணிச்சலாக செய்து முதல் மனைவியின் வாயை முழுக்கவே மூடிவிட்டால் அவர் பின்பற்றத்தக்க மாவீரர் என்று ஆகிவிடுகிறார். ஆனால் பெண்கள் பொதுவாகவே இரண்டு ஆண்களோடு வாழ்வதை நமது சமுதாயம் சகித்து கொள்ளவில்லை. ஆகவேதான் முதல் மனைவிகள் எல்லோருமே இரண்டாவது மனைவிகளுக்கு எதிராக இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தனது சக்காலாத்திக்கு தான் தாலி கட்டிய மனைவி எதிராக இருக்கிறாளே தவிர பிறிதொருவரின் இரண்டாவது சம்சாரம் பெண் சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக பாதிப்பதில்லை. அதிலும் எம்ஜிஆர் மாதிரியான கனவுலக கடவுள் ஒருவரின் இரண்டாவது மனைவி நமது பெண்களிடம் எந்த உரசலையும் உருவாக்குவதில்லை. தன் தாலியை ஒருவன் பறித்து கொண்டு போனால் தாலிக்குரியவள் பதைப்பாளே தவிர ரிசர்வ் பேங்கில் இருக்கிற தங்கத்தை சிலர் கொள்ளையடித்தார்கள் என்றால் தனிப்பட்ட பாதிக்கப்படாத பெண் அதை பொருட்படுத்துவதில்லை. இதில்தான் ஜெயலலிதாவின் தற்காலிகமான வெற்றியே அடங்கி கிடக்கிறது. ஜெயலலிதா தனது கணவனை சூறையாடவில்லை. யாரோ ஒருத்தனின் வணங்கத்தக்க வள்ளல் ஒருவனை களவாடி கொண்டார். இதில் இவர்களுக்கு என்ன வருத்தம் வந்துவிடப் போகிறது? ஆனால் தங்கள் மகுடபதியான எம்ஜிஆரை இந்த அடிமை பெண் வாழ்க்கை முழுவதும் வஞ்சித்தார், அள வைத்தார். தவணை முறையில் அந்த தலைவனை காயப்படுத்தி சாகடித்தார் என்பதை இரட்டை இலையை மறக்க முடியாத பெண்கள் எப்படி அறிவார்கள்? அறிந்திருந்தாலும் எந்த பெண்ணும் தனது கனவு முட்டையை உடைப்பதற்காக சித்தமாக இல்லை. ஆனாலும் சூரியன் சுள்ளென்று அடிக்கிற போதாவது நமது பெண்களின் உறக்கம் கலையத்தான் வேண்டும். மாமியும் மருமகளும் பெண்கள் என்று இருவருமே பாராமல் சண்டை போட்டுக் கொள்கிற போது ஜெயலலிதா என்கின்ற வஞ்சகியின் வாழ்க்கை பாதையை நமது பெண்கள் முற்று முழுக்க புரட்டி பார்க்க வேண்டாமா? தமிழ் தமிழர் முன்னேற்றம் எதிலும் கொஞ்சம் கூட அக்கறை காட்டாமல் இருந்து வருகிறார் ஜெயலலிதா. இந்தி திணிப்பை எதிர்ப்பதில் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் தமிழர்கள் உறுதியாக நிற்கிறார்கள். ஜெயலலிதாவின் நிலை என்ன? எம்ஜிஆர் தமிழ் படங்களை தவிர இந்தி படங்களில் நடிப்பதை விரும்பவில்லை. இந்தி படங்களில் நடிக்கும்படியாக அழைப்பு வந்த போதும் கொள்கை பிடிப்புடன் இருந்தார். ஜெயலலிதாவோ தமிழ் படங்களில் வாய்ப்பு குறைந்ததும் தெலுங்கிற்கு இடம் மாறினார். தெலுங்கு தேசம் கைவிட்டதும் இந்திக்கு இறக்கை கட்டிவிட்டார். பம்பாய்க்கு ஜெயலலிதா பறந்தார். பின்பு ஜெயலலிதா வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.